இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து சிக்கன் ஹைதராபாத்தி பிரியாணி. அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இது மசாலா செய்யணும். சிக்கன் ஊறணும் 1 மணி நேரம். அதனால் அதுக்கு தேவையான மசாலாவை ஃபஸ்ட்டு நம்ம இப்போ பார்ப்போம். சிக்கன் வந்து 1/2 கிலோ, ஜீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், ஏலக்காய் 5, கிராம்பு 5, பட்டை 3. இது வந்து வெங்காயத்தை நான் வந்து பொரித்து எடுத்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு வெங்காயத்தை பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், புதினா 1, புதினா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தயிர் ஒரு 3 குழிக்கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு. இந்த வந்து கொடுத்துருக்க இந்த இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கணும், பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த இதில் மசாலா பொடி மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். சோம்பு, சீரகம், ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. மிக்சியில் அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எப்படி மசாலா வந்து செய்யலானுங்கிறத பார்க்கலாம். சிக்கனை போட்டுக்கோங்க. நான் மஞ்சத்தூள் சொல்ல மறந்துட்டேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. மிளகாத்தூள்னு சொல்ல மறந்துட்டேன், அது 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க, 1 டேபிள் ஸ்பூன். அப்புறம் இந்த பிரியாணி மசாலா வந்து ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. தயிர் போட்டுக்கோங்க. கெட்டி தயிராக போட்டுக்கோங்க, அப்போ தான் இல்லைன்னா தண்ணியாக இருக்கும் ஒரு மாதிரி. இந்த வெங்காயம் வந்து வறுத்த வெங்காயத்தை அப்படியே தூவி அது மேலே தூவிக்கோங்க. புதினாவையும் போட்டுக்கோங்க. இந்த எலுமிச்சம்பழம் சொல்ல மறந்துட்டேன், அதையும் அப்படியே புழிஞ்சு விட்டுக்கோங்க. பாதி எலுமிச்சம்பழம் போதும், ஏன்னா தயிர்லேயும் கொஞ்சம் உங்களுக்கு புளிப்பு இருக்கும்.
இதையெல்லாம் பிணைஞ்சி வச்சுக்கோங்க. அப்படியே ஒன்றா கலந்து இந்த மாதிரி பிசைஞ்சு 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஊறி வரும். அந்த சிக்கனுக்குள்ளே அந்த இதெல்லாம் போகும், மசாலாலாம் போய் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள்லாம் முதல்ல பார்ப்போம். புதினா வந்து கொஞ்சம் கொஞ்சம் சிறிதளவு போட்டுக்கோங்க. இது வெங்காயம், வறுத்த வெங்காயத்தை வச்சுருக்கேன். அப்புறம் சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்காங்க. ஜீரகம் ஒரு டீஸ்பூன், பட்டை 2, இந்த ஸ்டார் வந்து இருக்கும், ஸ்டார்னு சொல்லுவாங்க, இது ஒன்று போட்டுக்கோங்க. பிரியாணி இலை வந்து 2, ஏலக்காய் 3, கிராம்பு 4. இது வந்து கலர் பவுடர். இது வந்து நம்ம அரைச்ச தூள் இருக்குல்ல, அந்த தூள் வந்து ஒரு ஸ்பூன் வச்சுருக்கேன். மசாலா தூள் அரைச்ச மிக்சியில் அரைச்ச மசாலா தூள் ஒரு ஸ்பூன். அப்புறம் பிரியாணி அரிசி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி வச்சுக்கோங்க பாத்திரத்தில். அதில் பட்டை போட்டுக்கோங்க, இந்த ஸ்டார் போட்டுக்கோங்க, பிரியாணி இலை போட்டுக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க, சோம்பு போட்டுக்கோங்க, ஏலக்காய் போட்டுக்கோங்க, கிராம்பு போட்டுக்கோங்க. இது வந்து நம்ம இந்த இதுக்கு சிக்கனுக்கு போட்டோம்னா அந்த மசாலாலாம் பாக்கி நம்ம பவுட்ரு, மசாலா பவுட்ரு அது ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதில் போட்டுட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் தான் அதோட இருங்க. இதோட புதினாவையும் போட்டுக்கோங்க. புதினா போட்டு இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்தோடனே அரிசியை போடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ அரிசியை, பிரியாணி அரிசியை ஆட் பண்ணிக்கோங்க. ஊற வச்சு தண்ணி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூன். ஏன்னா அப்போ தான் வந்து சாதம் வந்து ஒட்டாது. எண்ணெய் ஊற்றிக்கோங்க ஒரு சும்மா 2 ட்ராப்ஸ் எண்ணெயா, இல்லைன்னா பட்டர் போட்டாலும் ஒட்டாது. போட்டு சித்த நேரம் அரை பதம் வர வரைக்கும் வேக விட்டு தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துருங்க.
பாருங்க, சாதம் அரைப்பதமாக வந்துருச்சு. இப்போ இந்த தண்ணியை வடித்து சாதத்தை ஆற விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. அதுவும் அந்த மாதிரி வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த நம்ம ஊற வச்ச அந்த மசாலா சிக்கனை அதில் போட்டு அதில் தண்ணி கொஞ்சம் ஊற்றி சும்மா கா டம்ளர் கா கப்பு எல்லாம் ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. ஏன்னா சிக்கன் வேகாது. அதனால் அந்த சிக்கன் வேகணும்னா இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கோங்க. சிக்கன் ஒரு ஒரு மூடி போட்டு ஒரு 1/4 மணி நேரம் வேக விடுங்க சிக்கனை. பாருங்க, சிக்கன் நல்லா வந்து எண்ணெயை திரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ ரைஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. தம் போடணும், சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கலர் பவுட்ரை நான் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். அதை அப்படியே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க, ஊற்றிக்கோங்க. அப்படியே இந்த வெங்காயத்தை இதை வந்து பொரிச்ச வெங்காயத்தை அப்படியே மேலே போட்டுக்கோங்க. அலுமினிய ஃபாயிலை அப்படியே இந்த இதை வந்து கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து தம் போடும்போது இந்த இதெல்லாம் ஆவியெல்லாம் வெளியில் போகாமல் இருக்கிறதுக்கு போட்டு இந்த லிட்டை வச்சு அப்படியே மூடிக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே தம் போடுங்க. பாருங்க, நல்லா பிரியாணி ரெடி ஆகிடுச்சு.
ஆற விட்டு இல்லைன்னா அரிசியெல்லாம் உடஞ்சி போயிடும். hyderabadi பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Manakkumsamayal.com.